பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு நான்கு சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி நாலு புள்ளி மூன்றில் ஐந்தாம் கணக்கு பார்க்கலாம். நிறுவுக. முப்பத்தி ஐந்து சி ஐந்து plus summation R equal to பூஜ்ஜியம் டு நாலு முப்பத்தி ஒன்பது மைனஸ் ஆர் சி நாலு ஈக்குவல் டு நாற்பது சி ஐந்து என நிறுவுகன்னு கேட்கப்பட்டுள்ளது. வினாவின் தீர்வு கணக்கின் வினாவை நிறுவுறதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய நிபந்தனையானது நாலாவது கணக்கில் பயன்படுத்தியது தான். N C R plus N C R minus ஒன்று ஈக்குவல் டு என் ப்ளஸ் ஒன்று சிஆர் என்ற நிபந்தனையை பயன்படுத்தி தான் தீர்வு கணக்கிட போகிறோம். இடதுபுற மதிப்பு முதல்ல எடுக்கிற எல்ஹெச்எஸ் முப்பத்தி ஐந்து சி ஐந்து plus summation R equal to பூஜ்ஜியம் டு நாலு முப்பத்தி ஒன்பது மைனஸ் ஆறு சி நாலு என்பதை எடுக்கிறோம். இதில் முப்பத்தி ஐந்து சி ஐந்து முதல் உறுப்பு அப்படியே எழுதிடுறோம். Plus summation R equal to பூஜ்ஜியம் டு நாலு ஆரின் மதிப்பு பூஜ்ஜியத்திலிருந்து நான்கு வரை ஒவ்வொரு மதிப்புகளாக பிரதியிட்டுட்டு வரோம். முப்பத்தி ஒன்பது மைனஸ் பூஜ்ஜியம் எனும் பொழுது மதிப்பு முப்பத்தி ஒன்பது மட்டும்தான் இருக்கும், சி நாலு. ஆறுக்கு ஒன்றுன்னு பிரதியிடுறப்ப முப்பத்தி ஒன்பது மைனஸ் ஒன்று மதிப்பு முப்பத்தி எட்டு சி நாலு. ஆறின் மதிப்பு இரண்டுன்னு பிரதியிடுறப்ப முப்பத்தி ஒன்பது மைனஸ் இரண்டு எனும் பொழுது மதிப்பு முப்பத்தி ஏழு சி நாலு. ஆறுக்கு மூன்றுன்னு பிரதியிடுறோம், முப்பத்தி ஒன்பது மைனஸ் மூன்று முப்பத்தி ஆறு சி நாலு ப்ளஸ் அடுத்த மதிப்பு ஆறுக்கு நான்குன்னு பிரதியிடுறப்ப முப்பத்தி ஒன்பது மைனஸ் நாலு மதிப்பு முப்பத்தி ஐந்து சி நான்கு. இதில் ஒரே மாதிரி உறுப்புகளை நம்ம ஒன்று ஒன்றா இணைச்சிட்டு வரோம். அதே போல் குறைந்த எண்களில் எண்ணின் மதிப்பு குறைவானதுலேருந்து எழுதிக்கிட்டு வரோம். இப்போ முப்பத்தி ஐந்து தான் இருக்கிறதுலே மிகச்சிறிய எண், எண்ணின் மதிப்பு முப்பத்தி ஐந்து சி ஐந்து. இதனோட எதை இணைக்கிறேன்னா முப்பத்தி ஐந்து சி நாலை இணைக்கிறோம். எண்ணின் மதிப்புகள் ஒரே மாதிரி இருக்கக்கூடியது. ப்ளஸ் முப்பத்தி ஐந்துக்கு அடுத்த பெரிய எண் மதிப்பானது முப்பத்தி ஆறு. அப்போ முப்பத்தி ஆறு சி நாலு, அடுத்து முப்பத்தி ஏழு சி நாலு, முப்பத்தி எட்டு சி நாலு ப்ளஸ் முப்பத்தி ஒன்பது சி நாலு. எண்ணின் மதிப்புகளை அதிகப்படுத்திட்டு குறைவான எண்கள்ல இருந்து எழுதுகிறோம். பண்பை பயன்படுத்துகிறோம். N C R plus N C R minus ஒன்று எனும் பொழுது என் ப்ளஸ் ஆறு, என் ப்ளஸ் ஒன்று, முப்பத்தி ஐந்து ப்ளஸ் ஒன்று மதிப்பு முப்பத்தி ஆறு சி ஆறின் மதிப்பானது ஐந்து ப்ளஸ் முப்பத்தி ஆறு சி நாலு ப்ளஸ் முப்பத்தி ஏழு சி நாலு முப்பத்தி எட்டு சி நாலு ப்ளஸ் முப்பத்தி ஒன்பது சி நாலு இதை எழுதிடுறோம். முதல் இரண்டு உறுப்புகளையும் பயன்படுத்தி நம்ம பண்புகளை பயன்படுத்துகிறப்ப எண்ணுக்கு பதிலாக முப்பத்தி ஆறு, ஆறின் மதிப்பு ஆறு, முப்பத்தி ஆறு ப்ளஸ் ஒன்றின் மதிப்பு முப்பத்தி ஏழு சி ஆறின் மதிப்பு ஐந்து ப்ளஸ் முப்பத்தி ஏழு சி நாலு ப்ளஸ் முப்பத்தி எட்டு சி நாலு ப்ளஸ் முப்பத்தி ஒன்பது சி நாலு. முதல் இரண்டு உறுப்புகளையும் இணைச்சு பண்பை பயன்படுத்துகிறோம். எண்ணுக்கு பதிலாக முப்பத்தி ஏழு இருக்குது, சியின் மதிப்பு ஐந்து, முப்பத்தி ஏழு ப்ளஸ் ஒன்றின் மதிப்பு முப்பத்தி எட்டு சி ஐந்து ப்ளஸ் முப்பத்தி எட்டு சி நாலு ப்ளஸ் முப்பத்தி ஒன்பது சி நாலு.
அடுத்து முதல் இரண்டு உறுப்புகளை இணைச்சு பண்பு பயன்படுத்துகிறப்ப எண்ணுக்கு முப்பத்தி எட்டு, ஆறின் மதிப்பு ஐந்து, முப்பத்தி எட்டு ப்ளஸ் ஒன்றின் மதிப்பு முப்பத்தி ஒன்பது சி ஐந்து ப்ளஸ் முப்பத்தி ஒன்பது சி நாலு. எண் மதிப்பானது முப்பத்தி ஒன்பது, ஆர் மதிப்பானது ஐந்து. முப்பத்தி ஒன்பது ப்ளஸ் ஒன்று எனும் பொழுது மதிப்பு நாற்பது, சி ஆறின் மதிப்பு ஐந்து. இதுதான் ஆர்ஹெச்எஸ்ல அமைந்துள்ளது. ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ். எனவே எல்ஹெச்எஸ் ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ்னு காட்டிட்டோம். Therefore L H S equal to R H S என நிரூபிக்கப்பட்டது அல்லது நிறுவப்பட்டது.